அம்மா, அண்ணன், இவர், இதுதான் அவங்க குடும்பம். எம்ஆர் ராதா அவங்க எல்லாமே ஒரு நாடக கம்பெனியில் நடிச்சுக்கிட்டு. அபிமன்யு படம் அடையாளம் தெரிஞ்சது, எம்ஜிஆர்னு ஒரு நடிகர் அடையாளம் தெரிஞ்சது அந்த படத்துல தான்.
ம் ம் ம்
ஹீரோவாவே போட்டு ராஜகுமார்னு ஒரு படம், அந்தமான் கைதி போன்ற படங்கள் காங்கிரஸ்காரராக தான் வருவார்.
ம் ம்
ஜிப்பா பைஜாமா ஜிப்பால போட்டுக்கிட்டு சிகரெட்லாம் குடிச்சிட்டு வருவார்.
ம்
ஒரு நாள் காலையில் நின்றுட்டு இருக்க, ஆறு மணிக்கு நின்றுட்டு வேடிக்கை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்க, ரோடு காலியாக இருந்து ஒரு கார் வருது, கருப்பு ஹீரோ.
ம்.
அதில் எம்ஜிஆர் ராஜாராமுடைய அப்பான்னு உடனே வணக்கமெல்லாம் போட்டு இதெல்லாம் ரொம்ப பெருசாக. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு அவர் நினச்ச போதெல்லாம் வந்து
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில அரசியல் விமர்சகர் dr kantharaj அவர்கள் வந்திருக்காங்க. அவர்கிட்ட என்ன பேசலாம், அவருக்கு எல்லா அவருக்கு எல்லாமே தெரியும், அவருக்கு இருக்கிற நாலேஜ்க்கு. ஆனா என்ன பேசலாம்னு நினைக்கும் போது எக்ஸாக்டா நமக்கு ஞாபகத்துல வந்த விஷயம் தான் தலைவர்களின் மறுபக்கம். நம்ம சேனல்ல கண்டினியூஸா தலைவர்களோட மறுபக்கத்தை பத்தி தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைவர்களில் ஒருவர் டாக்டர் எம்ஜிஆர், முன்னாள் முதலமைச்சர், அதிமுக பொதுச் செயலாளர், இந்த மாதிரி சொல்லிட்டே போலாம். நமக்கு தெரிஞ்ச இந்த விஷயத்தை தவ தாண்டி எம்ஜிஆர் அவர்களை பத்தி நிறைய விஷயங்களை இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார் வணக்கம் சார். ஆஹ் நான் சொன்ன மாதிரி தலைவர்களின் மறுபக்கம். சோ தலைவர்கள்னாலே நமக்கு தெரியும் எப்படிப்பட்டவங்களா இருந்து இருந்திருப்பாங்க, மக்களுக்காக வாழ்ந்திருப்பாங்க, இந்த மாதிரியான விஷயங்களா. நமக்கு தெரியாத ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களை மாதிரி சில பர்சன்ஸ் கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். எம்ஜிஆர் அவர்கள் வந்து தெரியும், ஒரு கேரள குடும்பத்தை சேர்ந்தவர், வறுமையில தமிழ்நாடு வந்தாரு, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரியும். அதை தாண்டி அவருக்கு நடிப்புக்கு, அதாவது அவர் முதலமைச்சரா இருந்த ரசிகர்கள் மாதிரி நடிப்புக்குன்னு அவருக்கு வந்து ஒரு செட் ஆஃப் ஃபேன்ஸ் வந்து இப்போ வரைக்குமே இருக்காங்க. சோ அவரோட அந்த நடிப்பு, அவரு நாடகத்துறையில இருந்து எப்படி திரைத்துறைக்கு வந்தாரு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அந்த காலத்து வழக்கப்படி எல்லாரும் போல அவரும் நாடகத்தில் தான், நாடகத்து மூலம் தான் சினிமாவுக்கு வந்தார். அவரு அவங்க அண்ணன் சக்கரபாணி. உங்களுக்கு அவர் குடும்பத்தை வாழ்க்கையெல்லாம் தெரியும். அவங்க அப்பா வந்து மருதூர் கோபால மேனன் பேர். மருதூருங்கிறது கேரளாவில் இருந்தது. கோபால மேனன்ங்கிறது அவருடைய பேர். அவங்க அப்போ வந்து இலங்கை வந்து இந்தியா இந்தியாவோட இருந்தது. இந்தியாவுடைய மாகாணங்க மாநிலங்களில் ஒன்று தான்.
ஓ ஓகே ஓகே.
நமக்கு பிறகு தான் இந்தியா சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் அடைந்த பிறகு தான் இலங்கைக்கு தனி நாடாக மாறிச்சு.
இலங்கை தனியா போச்சு. ஓகே.
அது ஒன்று நம்முடைய மாநிலங்கள் ஒன்றா தான் இருந்தது. அந்த வகையில் அவர் வந்து இதில் கண்டியில் வந்து ஒரு மேஜிஸ்ட்ரேட்டாக இருந்தார். அவர் அவரே எழுதியிருக்காரு. ஆறு ஏழு பசங்க பிறந்திருக்காங்க, எல்லாருமே இறந்து போயிருக்காங்க.
ஓ ஓகே.
அவர் கூட பிறந்தவர்கள் சகோதர சகோதரிகள்லாம் ஒரு ஏழு பேருக்கு மேலே இருந்திருக்காங்க.
ஆ
எல்லாம் இறந்து போய் இவங்க ரெண்டு பேர் தான் இருந்தாங்க.
ஓ
சக்கரபாணிக்கும் இவருக்கும் மத்தியில் எட்டு வருஷம் வித்தியாசம் வயசு, அந்த அளவுக்கு கேப்பு. எல்லாருமே இறந்து போயிருக்காங்க. அம்மா, அண்ணன், இவர், இதுதான் அவங்க குடும்பம். கும்பகோணத்தில் தான் அந்த அந்த காலத்தில் வந்து பெரிய நிலச்சுவாந்தார்கள், கலைகளை ரசிப்பவர்கள் அப்படின்லாம் எடுத்திங்கன்னாக்கா தஞ்சாவூர் பக்கம்தான். ஏன்னா அவங்கெல்லாம் அவங்க தான் நிலச்சுவாந்தார்கள்.
ஓ ஓகே.
இப்போ எங்கள் சேலம் போ போன்ற ஊர்கள்லாம் வந்து உழைப்பாளிகள் நிறைந்த ஊர். இங்கே வந்து கலைகளுக்கு இடங்கள் கிடையாது.
ஓ ஓகே.
உல்லாசமாக பாரம்பரியாக வச்சுக்கிட்டு ஒரு சொத்தை வச்சுக்கிட்டு சுகமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்த கூட்டமே தஞ்சாவூர், திருச்சி அந்த ஏரியாக்களில் தான் இருந்தாங்க. அங்கே தான் அந்த கலைகள்லாம் வளர்ந்துட்டு இருந்தது.
ம்
அதனால தான் அங்கே தான் நாடக கம்பெனிகள்லாம் கிடையாது.
ம்
அதனால் அவருடைய ஊர் வந்து கும்பகோணத்தில் இருந்து கும்பகோணத்தில் இருந்து அவருடைய வாழ்க்கையை தொடர்ந்து தான் அவர் சொல்லுவார். அது அப்படியே போயிட்டு இருந்தது. அது ஏதோ சினிமா, அது நிறையா நாடக கம்பெனி. அது என்ன ஒரு இதுனாக்கா இவங்க எல்லாத்துக்குமே பொதுவாக இருந்த ஒரு ஒருத்தர் இருந்தார், எம்ஆர் ராதா.
ஆ ஓ ஓகே.
எம்ஆர் ராதா அவங்க எல்லாமே ஒரு நாடக கம்பெனி நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நாடக கம்பெனி நசிச்சு போய் அதை அவங்க இழுத்து மூட வேண்டிய கட்டாயம் வந்தபோது எம்ஆர் ராதா வந்து எப்படியோ சமாளித்து சிவாஜி கணேசன், எம்ஆர் ராதா எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து அவர் ஒரு நாடக கம்பெனி ஆரம்பிச்சார்.
ம்
இவங்க எல்லாருமே எம்ஆர் ராதா கிட்ட வந்து ட்ரெயின் ஆனவங்க தான் ட்ரெயின் ஆனவங்க தான்.
ஓ ஓகே. இருந்தவங்க தான். ஓகே.
அப்படி பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாத்துக்குமே முதலாளியாக இருந்தவர் M R Radha.
M R Radha. Okay.
M R Radha. அதனால தான் அவங்களுக்கு கடைசி வரலும் அவங்களுக்கு மரியாதை இருந்தது.
இருந்தது.
அவரை ஒரு குருவாகவே அவங்கள வந்து ஏற்றுக்கிட்டாங்க.
ம்
அது மாதிரி இருந்தாங்க. அதுதான் அதிலிருந்து அப்புறம் சினிமாவுக்கு வழக்கப்படி எல்லாருக்கும் கிடைச்ச மாதிரி இவங்களுக்கு ஒரு சான்சஸ் கிடைச்சது, உள்ளே வந்தாங்க. இவர் சினிமாவில் அறிமுகம் ஆனது வந்து ஜூபிட்டர் பிக்சர்ஸில் தான் இருக்கு.
ஓ ஓகே.
கோயம்புத்தூரில் வந்து ஒரு மில் தொழிலாளியாக வேலை பார்த்துட்டு இருந்தார். மில் தொழிலாளியாக வேலை பார்த்துட்டு இருந்தப்போ தான் சின்னப்ப தேவர், தேவர் பிலிம்ஸ், அவர் சின்னப்ப தேவரும் இவரும் ஒரே தொழில் தொழிற்சாலையில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் வந்து எப்படி ஃப்ரெண்ட் ஆனாங்கன்னா இந்த பஸ்கி தண்டால் எடுக்கிறது இந்த மாதிரி உடற்பயிற்சி இதில் அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகி ரெண்டு பேரும் தான் இருக்காங்க.
ம் ம்
அப்புறம் வந்து ரெண்டு பேருமே முயற்சி பண்ணி சினிமாவில் சின்ன சின்ன வேடங்கள்லாம் நடிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. நடிச்சுக்கிட்டு வந்து ஜூபிட்டரில் தான் அவருக்கு முதல் இது கிடைச்சது.
ம் ம்
அடையாளம் தெரிஞ்சது வந்து அபிமன்யு படம்.
அபிமன்யு. ஓகே. ஆ
அபிமன்யுங்கிற படம், அதில் வந்து அர்ஜுனனா எம்ஜிஆர் வருவார், அபிமன்யுவா எம் எஸ் குமரேசன் வருவார்.
ஓ
வசனம் யாருன்னாக்கா கலைஞர் கருணாநிதி.
Okay okay. ஆ ஒரே படத்துல லெஜெண்ட்ஸ் எல்லாரும் ஒரே படத்துல இருந்தாங்க.
மூணு பேரும் அந்த ஒரு படத்துல வந்தாங்க, ஒரே படத்துல வந்தாங்க. அதனால அடையாளம் தெரிஞ்சது எம்ஜிஆர்னு ஒரு நடிகர் அடையாளம் தெரிஞ்சது அந்த படத்துல தான்.
ம் ம் முடிஞ்சது.
ஆனால் அஃப்கோர்ஸ் அதில் வந்து அபிமன்யுக்கு தான் முக்கியத்துவம், அபி அர்ஜுனங்கிறது வந்து செகண்ட் கேரக்டர் தான். அது இருந்தாலும் அவர் அறியப்பட்டார்.
ஓகே ஓகே.
அதுக்கு பிறகு அதில் கிடைச்ச நம்பிக்கையில் அவருக்கு வந்து முழு ஹீரோவாகவே போட்டு ராஜகுமார்னு ஒரு படம் எடுத்தார்.
ராஜகுமாரி.
அது அதில் வந்து மாலதிங்கிறவங்க தான் ஹீரோயின்.
ஓகே. ஆ
ஜூபிட்டர் வந்து தைரியமாக அவரை போட்டு ஏஎஸ்ஏ சாமி போட்டு எடுத்தார் படத்தை.
எடுத்தாங்க. ஆ
ஓடிச்சு, ஓரளவுக்கு ஓடிச்சு.
ஆ
அந்த ஜூபிட்டர் தொடர்புகள்ல இருந்து வந்ததுல தான் கலைஞருக்கு வந்து மருதநாட்டு இளவரசி படத்துக்கு வசனம் எழுத சான்ஸ் வந்த போது அபிமன்யு படத்துல இவரோட இருந்த தொடர்பு வச்சுக்கிட்டு எம்ஜிஆர் அங்கே கூப்பிட்டு ரெக்கமெண்ட் பண்ணி கூப்பிட்டு இவர் உள்ள வந்துட்டாரு.
ஆ ஓ, ரெக்கமெண்ட் பண்ணிருக்காரு. ஆ ஓகே.
உள்ள வந்ததுக்கு பிறகு மருதநாட்டு இளவரசி படங்கள்லாம் வந்து கொஞ்சம் பேர் வந்தபோது திராவிட இயக்கத்தை எழுத்தாளர்களை ஊக்குவிக்கிறதுலையும் தூக்கி விடுறதுலையும் நம்பர் ஒன்னா திகழ்ந்தது வந்து T R Sundaram modern theatres.
ம். ஓ ஓகே.
அன்னைக்கு எல்லாருமே சுதந்திர போராட்டம் அது இதுன்னு பேசிக்கிட்டு காந்தி மாகான் காந்தி மாகான் எல்லாம் பாடிக்கிட்டு இருந்த காலத்துல திராவிட இயக்க கொள்கைகளை வந்து பேசுறது அவங்க தான் ஜூபிட்டரும் மாடர்ன் தேட்டர்ஸும்.
ம் ம். Modern theatres. Okay.
Jupiter தான் வேலைக்காரி படம், அண்ணா கதைவசம்.
ஓ ஓகே.
வேலைக்காரி படம் வந்து தான் திராவிட இயக்கத்தை எங்கேயோ தூக்கிட்டு போயிடுச்சு.
ஓ ஓகே.
அதாவது நினைச்சு பார்க்க முடியாத உயரத்துக்கு கொண்டு போயிடுச்சு. நாத்திகம் அன்னைக்கு தான் உள்ள வந்து, பெண் விடுதலை அன்னைக்கு தான் உள்ள வந்து, எல்லாமே அன்னைக்கு தான் பெருசா.
ஓ
அதுக்கு முன்னாடியே ஜஸ்டிஸ் பார்ட்டி அதை கொண்டுட்டாங்க. அந்த சினிமா மூலமா இவங்க வந்து திராவிட இயக்க கருத்துக்களை கொண்டு வந்ததனுடைய த முதல் படமா நீங்க சொல்லணும்னாக்கா வேலைக்காரி.
சாமானிய மக்கள் கிட்ட போய் சேர்ந்துச்சு.
எல்லாத்துக்கிட்டையும் போயிடுச்சு, எல்லாத்துக்கிட்டையும் போயிடுச்சு.
ஆ
அன்னைக்கு எப்படி ஒரு அன்னைக்கு இருந்த இளைஞர்கள், நானும் சின்ன பையன், ஆறு வயசு ஏழு வயசு அந்த அந்த காலத்துல எப்படின்னா, I don't believe in God அப்படின்னா அதான் ஃபேஷன். நான் கடவுளையில நம்புறதில்ல, கோயிலுக்கு போக மாட்டேன் அப்படிங்கிறது ஃபேஷன்.
ஃபேஷன். ஓ
அந்த அளவுக்கு நாத்திகம் வந்துருச்சு, அந்த அளவுக்கு நாத்திகம் வந்துருச்சு.
ஓகே ஓகே ஓகே.
அப்போ வந்து இவர் வந்து வேலைக்காரி படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றியை பார்த்ததுக்கு பிறகு அவர் வந்து அது வரல காங்கிரஸ்காரராக சுத்திக்கிட்டு இருந்தவர். அந்தமான் கைதி போன்ற படங்கள் காங்கிரஸ்காரராக தான் வருவார்.
ம் ம் ம்.
ஜிப்பா பைஜாமா ஜிப்பால போட்டுக்கிட்டு சிகரெட்லாம் குடிச்சிட்டு வருவார்.
ம் எம்ஜிஆர் அவர்கள். ஆ
ஆமாம், சிகரெட் குடிச்சிட்டு வருவார். பல கட்ட பல சீன்ஸ் இன்னைக்கு நீங்கள் பார்க்கலாம், போட்டு பார்த்தீங்கன்னா பார்க்கலாம், சிகரெட் குடிச்சிட்டு தான் வருவார்.
ஓ ஆ ஆ.
படம் முழுக்க வருவார். அதே மாதிரி பணக்காரிங்கிற படம், ஏதோ பழைக்கு பழைய ஏதோ இதில் எல்லாம் வந்து ஒரு சிகரெட் குடிச்சு தான் வருவார். அது மாதிரி இருந்தவர் அதுக்கு பிறகு அப்படியே மாறினார். திராவிட இயக்கத்தில் இணைச்சிக்கிட்டாரு. மருதநாட்டு இளவரசி உடனே அந்த டைம்ல மருதநாட்டு இளவரசி நல்ல வெற்றி அடைகிற சூழ்நிலையில டிஆர்எஸ் அவரை கூப்பிட்டுட்டாரு. கலைஞர் சேலத்துக்கு வர சொல்லிட்டார்.
ம் ம்.
குடும்பத்தோட ஒரு சேலத்துக்கு வந்துட்டார். கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு சேலத்துக்கு வந்து குடியேறிட்டார்.
சேலம் வந்துட்டார்.
மந்திரிகுமாரி படத்துக்கு அவர் தான் கதைவசனம் எழுதுறாரு. அதுல ஹீரோவா எம்ஜிஆர். ஆனா என்னன்னா அதுல எம்ஜிஆருக்கு பேர் கிடைக்கும்.
கிடைக்கல.
அந்த படம் ஒரு அதாவது வேலைக்காரி ஏற்படுத்தின அந்த தாக்கத்தை வந்து அடுத்த அப்படி அதை அப்படியே தூக்கி நிறுத்தின ஒரு படமா நின்றுச்சுன்னா மந்திரிகுமாரி.
மந்திரிக்க முடியும். ஓகே.
அந்த படத்துல ராஜகுருவா நடிச்ச எம் என் நம்பியார் அன்னைக்கு ராஜாஜி ஆட்சியில் இருக்கார், சீஃப் மினிஸ்டர் இருக்காரு. எம் என் நம்பியார் ஏறக்குறைய ராஜாஜி மாதிரி ஒரு மேக்கப் எல்லாம் போட்டு ராஜாஜி எவ்வளவு கிண்டல் பண்ண முடியுமோ அவ்வளவு கிண்டல் பண்ணி அந்த ராஜகுருங்கிற ரோலை போட்டு கலைஞர் பண்ணியிருந்தார்.
ம்
அதில் நம்பியார் நின்றார். வில்லனா வருவார் S A Natarajan. S A Natarajan அவருடைய டயலாக் டெலிவரி
ம்.
ம்.
கொக்கு மீனை கொத்தாவிட்டால், பாம்பு தவளையை விழுங்காவிட்டால், கூலிமானை கொல்லாவிட்டால் நானும் கொள்ளையடிப்பதை விட்டு விடுகிறேன் அப்பா. கொள்ளையடிப்பது ஒரு கலையப்பா. எப்படியப்பா எப்படிப்பா சொல்லுகிறாய் அப்படின்னு. காதலிலே கட்டுண்டு கிட கிடக்கும் காதலர்களை ஓவியமாக்கி வைக்கிறான் ஓவியன். அங்கே காமம் கலை என்ற பெயரால் விளையாடுகிறது. காமத்தால கட்டுண்டு கிடக்கிறது வந்து அங்கே ஓவியமா வச்சுட்டு அது கலையாயிடுது.
கலையாயிடுது. ஓ
அது மாதிரி அதே போல தானப்பா திருட்டு ஒரு கலையப்பா. ராஜகுருவுடைய மகன், ராஜா ராஜாவுக்கே ராஜாவா இருக்கிற ராஜகுருவுடைய மகன் திருடனா இருக்கான், ஊரை கொள்ளையடிக்கிறவனா இருக்கா, தான் கதை. அந்த இந்த டயலாக் எல்லாம் எஸ் ஏ நடராஜன் எங்கேயோ போயிட்டார்.
Okay okay.
உலவும் தென்றல் காற்றினிலே பாட்டு, வாராய் நீ வாராய், ரெண்டு பாட்டுல ஜீராமநாதன் எங்கே போயிட்டார், திருச்சி லோகநாதன் எங்கே போயிட்டார். ஒண்ணுமே இல்லாம இவ்வளவு பேருக்கும் தூக்கி விட்ட ஒரு படம் எம்ஜிஆர் தூக்கி விட்டார். ஆனா அதுக்கப்புறம் அவங்க எடுத்த சர்வாதிகாரி படத்துல எம்ஜிஆர் பெருசா.
ம்.
இதெல்லாம் வந்து அவருடைய ஆரம்ப காலம் வந்து மாடர்ன் தேட்டர்ஸ் அவரை நல்லா தூக்கி விட்டாங்க.
ம்.
எங்க எங்களுக்கு எப்போ பழக்கம் வந்ததுன்னா, நாங்கள் அது வரலும் வந்து வேற ஒரு இடத்துல குடியிருந்தோம் சேலத்துல. அலிபாபா படம் எடுக்கும்போது நான் எங்கள் வீட்டுக்கு நான் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மாடர்ன் தேட்டர்ஸுடைய ரிஹர்சல் ஹால்னு ஒன்று.
ம். ம்.
எங்கள் வீட்டில் இருந்து அடுத்த ஒரு பங்களா, அதுக்கு அடுத்த ஒரு பங்களா, அது பூர்வாமே பங்களாக்கள் இருக்கிறது. நாங்கள் கொஞ்சம் மிடில் கிளாஸ், கொஞ்சம் வசதியான குடும்பம். எங்கள் பங்களான்னு சொல்லலாம். நெல் வயல்லாம் இது சோளமெல்லாம் போட்டிருப்போம். மாடு குதிரை ஏறத்தாழ ஒரு பெரிய ஜூவே பட்டாளமே இருக்கும். பக்கத்து ஒரு பங்களா, அதுக்கு அடுத்த பங்களாவுக்கு அடுத்த பங்களா, மூணாவது பங்களா, ரெண்டு பங்களாவுக்கு அடுத்தது வந்து மாடர்ன் தேட்டர்ஸ் ரிஹர்சல் ஹால்.
ஓ ஓகே.
அங்கத்தான் வந்து நடிகர் நடிகைகள் அத்தனை பேரும் தங்கணும். ரொம்ப பிரபலமான நடிகர்களை மாத்திரம் அவங்க வந்து கோயம்புத்தூர் அன்னைக்கு வந்த பெரிய ஹோட்டல் வந்து கோயம்புத்தூர்ல ஆச்சு, அது மாதிரி ஹோட்டலில் தங்க வைப்பாங்க. மற்றவங்க எல்லாத்தையுமே ரிஹர்சல் ஹாலில் தங்க வைப்பாங்க. எதிர்த்து அப்படி சின்ன சின்ன வீடுகள் இருக்கும், குவார்டர்ஸ் மாதிரி, அதில் தங்க வச்சுருவாங்க.
ம். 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 ம்.
அது மாதிரி இருந்தபோது எம் எம்ஜிஆர் வந்து பல சமயங்களில் ரிஹர்சல் ஹால்லேயே தங்கிடுவார்.
ஓகே.
ரிஹர்சல்ல தங்கி அங்கே ரிக மாடர்ன் தேட்டர்ஸ்ல வந்து எல்லாம் கடுமையான க கெடுபிடி ஜாஸ்தி. யாரும் டெலிஃபோன் டெலிஃபோன் எதுவும் பேச பேச முடியாது. அன்றைக்கி டெலிஃபோனுங்கிறது ஒரு பெரிய விஷயம், டெலிஃபோன்னா பேச முடியாது. அப்போ டெலிஃபோன் இருந்த வீடு எங்கள் வீடு.
ஓ.
அவர் ரெண்டாவது நான் பிராமினா இருந்த வீடு. நடிகர்கள்லாம் அப்படி இப்படி கேட்கும்போது அவங்க ரிஹர்சல் ஊழியர்கள் அவங்க வீட்டுக்கு வேணா போய் கேட்டு பாருங்க சார், அவங்க அலோவ் பண்ணுவாங்க அப்படின்வாங்க. அதனால பெரிய பெரிய நடிகர்கள் நடிகைகள்லாம் அந்த டெலிஃபோன் பேசுறது எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. அப்போ எங்கள் அப்பா என்ன பண்ணிட்டாரு, நடிகர்கள் நடிகைகள் யாராவது அந்த மாடர்ன் தேட்டர்ஸ்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஃபோனை கொடுத்துருங்க, ஒன்று சார்ஜ் பண்ண யாரும் கேட்காதீங்க, ஒரு ட்ரகல் பணம் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அந்த வகையில தான் எல்லா நடிகர்களும் எங்க வீட்டுக்கு. அப்படி அலிபாபா படத்துல அவர் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது வீடு பெரிய வீடு, நான் அந்த காலையில் அப்படி வெளியில் போய் ஆறு மணிக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு காலையில் எந்திரிச்ச உடனே அப்படியே நடந்து மெயின் கேட்டுக்கிட்ட போய் நிற்பேன். ஒரு ஒரு பத்தடி ஒரு இருபது பதினஞ்சு அடி அகலத்துக்கான ரோடு தான் அது.
ம்.
பங்களாக்கள் இருந்த வீடு மொத்தமாகவே ஒரு ஏழு எட்டு பங்களாக்கள். ஆனால் டிராஃபிக்கெல்லாம் ஒன்றுமே இருக்காது, ஏறத்தாழ எம்டி ரோடாக இருக்கும். ஆனால் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். ஏன்னா பணக்காரங்க இருக்கிற இடம் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். ஒரு நாள் காலையில் நின்றுட்டு இருக்க ஆறு மணிக்கு நின்றுட்டு வேடிக்கை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்க, ரோடு காலியாக இருந்து ஒரு கார் வருது, கருப்பு ஃபியட்.
ம்.
அதில் எம்ஜிஆர் கருப்பு ஃபியட்டில் செக்க செவல் தலை முடியல அப்படியே சூட்டே அப்படியே வர்றாரு.
ம்.
அப்படியே பா நான் நின்றுட்டு எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அப்படியே பார்த்துக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கு. சினிமாவில் நடிக்கிற வர வச்சாங்கிற அந்த இதில் தான் நான் பார்க்குறேன்.
ஆ ஆ.
எனக்கு எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு முன்னாடி ஜெனோவா, மோகினி போன்ற படங்கள் எல்லாம் பார்த்து எனக்கு எம்ஜிஆர் கொஞ்சம் ஓரளவுக்கு, ஏன்னா சண்டை காட்சிகள் நடிக்கிறதுனால அந்த சின்ன வயசுல சின்ன வயசுல அது ரொம்ப பிடிச்ச போயிருந்தது.
ம். நல்ல சூப்பரா இருக்கும் அவரோட. ஆ. ஓ ஓகே.
அதனால ஸ்டண்ட் நடிக்கிறதுங்கிற மாதிரி அவர் மேலே அது அப்படியே அவரை பார்த்து நானும் சிரித்தேன். வண்டி நிறுத்திட்டார். வண்டியை நிறுத்திட்டு இது யார் வீடு அப்படின்னாரு.
ம்.
அவருக்கு சொ தெரியணுங்கிறதுக்காக திமுகவில் ராஜாராம்னு ஒருத்தர் இருக்கார், கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
ஆமா அப்படின்னு. அவரோட வீடு தாங்க. அவரு ராஜாராம் வீடு அது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இறங்கி வந்துட்டார். இறங்கி அப்படியே வீட்டுக்குள்ளார வந்தார். எங்க அப்பா அப்பதான் பேப்பர் படிச்சோம், திரும்பி பார்த்தாரு, சினிமாவில் நடிக்கிறவர்ல அப்படின்னு. ஆமா அப்படி உடனே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூட ராஜாராமுடைய அப்பான்னு உடனே வணக்கமெல்லாம் போட்டு இதெல்லாம் ரொம்ப பெருசா பண்ணாரு. அப்புறம் இப்போ ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கா அந்த ஏஜ் குரூப் அவங்க இருந்தது. ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பேசிட்டு அப்புறம் சொன்னார், நீ அடிக்கடி வந்துட்டு போங்கண்ணா. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு அவர் நினச்ச போதெல்லாம் வந்துட்டு போயிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அது வந்து ஒரு அது மாதிரி அடிக்கடி வந்துட்டு போகிறது வந்து S S Rajendran. S S Rajendran வந்து க கழகத்தை சேர்ந்தவருங்கிற முறையில் ரொம்ப சாதாரணமாக வந்துட்டு போவார். அவங்க அவங்களாம் வந்து அதெல்லாம் நாங்கள் வந்து பொருட்டாகவே எடுத்துக்கிட்டது இல்லை. வருவார், என்னப்பா காஃபி கீஃபி இருக்கா அப்படின்ட்டு வருவார், குடிப்பார். மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்துடுவார். அவரு ஏ கருணாநிதி, நான் காமெடி நடிகர் ஏ கருணாநிதி, அவங்கெல்லாம் இன்னைக்கு ரிஹர்சல் சாப்பாடு சரியில்லை அப்படின்ட்டு வந்துடுவாங்க. அப்புறம் எங்கள் அம்மா உடனே அவங்கள எதை பண்ணி போட்டுருவாங்க. அந்த அளவுக்கு எங்கள் வீடு சார். பிரேம் நசீர் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, பிரேம் நசீர் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி. அவர் வண்ணக்கிளி அந்த மாதிரி நிறைய படங்களில் இதில் அமுது தேனி எதற்கு அந்த பாட்டை தை பிறந்தால் வழி பிறக்கும் அதெல்லாம் அப்போ சேலத்தில் தான் நிறைய எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவர் நினைச்சா எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போவார் அந்த மாதிரி. அதே மாதிரி இப்போ தயாரிப்பாளர் பாலாஜி, பாலாஜி வந்து சேலம் நர்சஸ் காஃபியில் வந்து மேனேஜராக இருந்தார்.
ம்.
அது எங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட இதுங்கிறதுனால அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு போகிறேன். இந்த மாதிரி நிறைய இது. இந்த வகையில் வந்து எம்ஜிஆர் எங்களுக்கு நிறைய ரொம்ப நெருங்கின பழக்கம்.
அலிபாபா படத்துல பார்த்தீங்கன்னா அதுல வந்து கடைசி சீன்ல வந்து வீரப்பா வந்து பானுமதியை கடத்திக்கிட்டு போறதுக்கு உபயோகப்படுத்தின குதிரை எங்க குதிரை. அந்த குதிரையில தான் கடத்திட்டு போவார்.
ஓ ஓகே
அதை எம்ஜிஆர் துரத்திட்டு போவார். அது பல காட்சிகள் எம்ஜிஆர் சவாரி பண்ண குதிரை வந்து எங்க குதிரை தான் அது. அதனால அதுல அவரு ரொம்ப பழக்கம். அது மாதிரி எம்ஆர் ராதா மா திராவிட கழக மாநாடுலாம் நடக்கும்போது எங்கள் குதிரையில தான் ஏறிட்டு போவார். அந்த மா ஊர்வலத்தை கட்டுப்படுத்துறதுக்கு இது பண்ணி போகிறது.
ஓ ஓகே
ரெண்டு ரெண்டு பேர்த்து வீட்டில் தான் குதிரை. இன்னொன்று வந்து ரத்தனசாமி பிள்ளைன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு பெரிய பஸ் ஓனர். அவர் வீட்டில் ஒரு வெள்ளை குதிரை இருந்து, எங்கள் வீட்டில் ஒரு வெள்ளை குதிரை இருந்து. ரெண்டு பேரும் ரெண்டு வீட்டில் தான் வெள்ளை குதிரை. அவர் குதிரை கிடைக்கல, எங்கள் குதிரை எங்கள் குதிரை இதெல்லாம் இது. எம்ஆர் ராதா வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து குதிரை எல்லாம் ஓட்டி வீட்லேயும் எல்லாம் ஓட்டி எல்லாம் பழகிட்டு அவர் கொண்டு போவார். இதெல்லாம் வந்து நடக்கும். அதனால் எம் எம்ஜிஆர் எங்களுக்கு வந்து ஒரு அந்நியப்பட்டவராகவோ ஒரு நடிகராகவோ ஒரு வேற்று மனிதராகவோ நாங்கள் பார்த்ததே இல்லை. அவர் வந்தாருன்னா வீட்டில் ஒருத்தர் வர்ற மாதிரி தான் வாங்க அப்படின்னு வருவார். அவர் பாட்டுக்கு வந்து உள்ளே உட்காருவார். நாங்கள் எங்கள் வீட்டில் ஊஞ்சல்லாம் இருக்கும். அந்த ஊஞ்சலில் உட்காந்துட்டு ஆடுறதுல அவருக்கு ரொம்ப விருப்பம் ஜாஸ்தி.
விருப்பம்.
இது மாதிரி வீட்டில் விற்போம்னு அப்படிம்பார்.
ரொம்ப மிஸ் பண்ணுவீங்கல்ல சார் அவரை?
ரொம்ப ரொம்ப இதாக வீட்டு பசங்களெல்லாம் எடுத்து தூக்கி வச்சுக்குவார், தூக்கி வச்சுக்குவார், கொஞ்சம் இது பண்ணுவார், என்னை வந்து தலையில் தட்டுவார், எல்லாம் பண்ணுவார்.
கொஞ்சுவாரு.
ரொம்ப சுலபமாக இருப்பார், ரொம்ப சுலபமாக இருப்பார். எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. எனக்கு எனக்கு கிடைத்த பெரிய மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்னன்னா, அதே அளவுக்கு அந்யோன்யம் எனக்கு வந்து என் சிவாஜி கணேசன் நடிகர் தலைவர். இவராவது வா வா போன்னு தான் பேசுவார். சிவாஜி என்னடே அந்த அதாவது அந்த
இந்த ஒரு நெருக்கம் உச்சம்தான் சிவாஜி.
ஒரு நெருக்கத்தினுடைய உச்சம் யாருனாக்கா நடிகர் திலகமும் ஜெய்சங்கர்.